கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு புதிய மாதத்தை காணும்படியாய் கிருபை செய்தார். கடந்த மாதம் நம்மை நடத்தின ஆண்டவர் இந்த மாதமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் பாதுகாத்துக் கொள்வாராக. என் அன்பான தேவனுடைய ஜனமே, தேவன் நமக்கு இந்த மாதத்திலே தரக்கூடிய ஒரு ஜீவனுள்ள வாக்குத்தத்தம் என்னவென்றால், எபிரெயரின் புத்தகம் 13வது அதிகாரம் வசனம் 6 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அதினாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். அதினாலே நாம் தைரியம் கொண்டு, எதினாலே தைரியம் கொண்டு? இதன் பதில் முந்தின வசனத்தை வாசிக்க கேட்போம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொண்டு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே என்று தேவன் சொல்கிறார். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இது மனிதன் பணத்தை சம்பாதிப்பதற்காக நேர்மையற்ற வழியிலே அவன் சென்று கொண்டிருக்கிறான். நேர்மையற்ற வழியிலே பணத்தை சம்பாதிக்கிறான். பிரியமானவர்களே, பணம் எல்லா தீமைக்கும் விலகி இருக்கிறது. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன் என்று நான் தைரியமாக சொல்ல வேண்டும் என்றால், பிரியமானவர்களே, நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த ஆண்டவரை நான் முற்றிலுமாய் நம்பி அவர் போதும் என்று நான் வாழும் பொழுது, அவரை சார்ந்து வாழும் பொழுது நான் தைரியமாய் சொல்லலாம், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாம். பிரியமானவர்களே, தாவீது பக்தன் நான் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 22:11 நான் வாசிக்கும் பொழுது, என்னை விட்டு தூரமாகதையும் ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, தாவீது பக்தன் சொல்கிறார், என்னை விட்டு தூரமாகதையும் ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. தாவீது வாழ்க்கையில் எவ்வளோ ஆபத்து, எவ்வளோ சோதனை. அவன் சவுலுக்கு பயந்து ஒளிந்து ஓடிக்கொண்டே இருந்தான். சத்துருக்களுடைய ஆதிக்கம், பெருக்கம். அவர் சொல்றாரு, ஆபத்து கிட்டி இருக்கிறது, என் சகாயர் இல்லை. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா? ஆபத்து கிட்டி இருக்கிறதா? சோதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் எனக்கு சகாயர் இல்லை என்று நீங்கள் எண்ணினீர்களா? பிரியமானவர்களே, தேவன் சொல்கிறார், இந்த மாதத்திலே கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷர் எனக்கு என்ன செய்வான் என்று. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே சகாயம் செய்வது நம்முடைய ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நமக்கு சகாயம் செய்கிறார், அவரே நமக்கு உதவி செய்கிறார், அவரே நம்மை காப்பாற்றுகிறார். கடந்த மாதத்தில் அவரே நம்மை நடத்தினார். கடந்த 5 மாத காலங்கள் இந்த வருஷத்திலே தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு வந்த ஆபத்துக்கள், சோதனைகள் மத்தியிலும் தேவன் நம்மை நடத்தினாரே, நம்ம சகாயம் செய்தாரே. அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் மறக்கலாமா பிரியமானவர்களே? தாவீது வாழ்க்கையிலே ஒரு கொடிய இடுக்கண் அவனுக்கு ஏற்பட்டது. 2 சாமுவேல் புத்தகம் 24வது அதிகாரம் வசனம் 14 வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நாம் கர்த்தருடைய கையில் விடுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றான். தாவீதுக்கு ஏற்பட்ட ஒரு பயங்கரமான நெருக்கம், ஒரு இடுக்கண். அவர் சொன்னாரு, கர்த்தருடைய கையில் விடுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்பொழுது, பிரச்சனை வரும்பொழுது, சோதனை வரும்பொழுது, ஒரு இடுக்கண் வரும்பொழுது நாம் யாருடைய கையில் விழுகிறோம்?
மனுஷன் நம்புகிறோம், மனுஷனிடத்து நாம் சொல்கிறோம், நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவருடைய கையில் விழுவது கிடையாது. தெரியுமாவர்களே, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன் என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இடுக்கண், சோதனை, வியாதி, துன்பங்கள், பிரச்சனைகள் இதில் மத்தியில் நம் மனுஷர் கையில் விழாதபடி தேவனுடைய கையில் நாம் விழும்பொழுது முற்றிலுமாய் அவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து நம்முடைய இடுக்கணை, நம்முடைய கஷ்டத்தை, துன்பத்தை, பிரச்சனையை நாம் முழுமையாக சொல்லி நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு சகராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். சங்கீதம் 28:7 வசனத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். பிரியமானவர்களே, தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் பெலனாயிருந்தார், என் கேடமாயிருந்தார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, ஆகையால் நான் சகாயம் பெற்றேன், இப்பொழுது நான் என் பாட்டினால் களி கூறுகிறேன். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை அவர் பெற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே. இடுக்கண் மாறியது, துன்பங்கள் நீங்கியது, இருதயம் மகிழ்ந்தது. ஆண்டவர் துதித்து பாடினார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்கள் தீர வேண்டுமா? இருதயம் மகிழ வேண்டுமா? அவரை துதித்து பாட வேண்டுமா? பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் அவரையே நம்பியிருக்கட்டும். அவரே நம்முடைய பலன், அவரே நம்முடைய கேடகம் என்று நாம் வாழும் பொழுது நாம் இந்த உலகத்தை நம்பாதபடி, மனுஷன் நம்பாதபடி, நம்முடைய இருதயம் கர்த்தரையே நம்பும் பொழுது அவரே நமக்கு சகாயம் செய்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு சகாயம் செய்வர் யார்? எவ்வளோ மக்கள் இந்த கல்வி ஆண்டில் பிள்ளைகளை சேர்ப்பதற்கு பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ மக்கள் வியாதினால் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வியாதியை நீக்குவதற்கு, பரிகாரம் செய்வதற்கு பணம் இல்லை.
பண கஷ்டங்கள், வேதனைகள், இந்த உலகத்திலே உதவி பெறுவதற்கு மனிதன் இல்லை, உதவி செய்வதற்கு ஆள் இல்லை, சகாயர் இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் கலங்க வேண்டாம், தவிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரே நமக்கு சகாயர். பயப்பட வேண்டாம், அவரே நமக்கு சகாயர். அந்த உதவி வரும் கண்களை நோக்கி பாருங்கள். நிச்சயமாய் வானத்தை பூமி படைத்த அந்த தெய்வத்திடமிருந்து உங்களுக்கு சகாயம் கிடைக்கும், ஒத்தாசை கிடைக்கும். அந்த தெய்வத்தை நம்புங்கள், இயேசு நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கள், ஒரு நாளும் அர்ப்பணிங்கள். அவருடைய கையிலே விடுங்கள், மனிதனுடைய கையில் இல்லை, அவருடைய கையில் ஒவ்வொரு நாளும் விடுங்கள். சாஷ்டாங்கமாய் பணிந்து கொடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதத்திலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. கடந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தினீங்க, பாதுகாத்தீங்க, பராமரித்தீங்க, போஷித்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய மாதத்தை காண கிருபை செய்தீர், அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. குடும்பங்களை சந்திங்க, தேவைகள் பாரங்கள் எல்லாத்தையும் சந்திங்க, எல்லாத்தையும் சுமந்து கொள்ளுங்க. வியாதிகள் ஆண்டவரே, எவ்வளோ இடுக்கண், எவ்வளோ சோதனை மத்தியிலும் ஆண்டவர் பிள்ளைகளை பாதுகாத்து நீரே சகாயம் செய்யும்படியான கெஞ்சிறோம். தாவீது சொன்னாரே, என் இருதயம் உம்மை நம்பியிருந்ததை சொன்னார் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் உம்மையே நம்ப வேண்டும், மனிதனை அல்ல, உலகத்தில் அல்ல, உம்மையே நம்ப வேண்டும் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட பிள்ளை ஆசீர்வதிங்க, இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.